இன்றைக்கி Manvasanai சேனலில் சோளக்கூழ் செய்ய போகிறேன். வெய்ய காலத்துக்காக உடம்பு கூலிங்காக இருக்கும், கூழ் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சோளக்கூழ் செய்ய போகிறேன். கூழுக்கு தேவையானது பார்க்கலாம் வாங்க. கேவுரு மாவு காலையிலே கரைச்சி வெயிலில் புளிக்க வச்சுட்டேன். சோளம் நைட்டே வெள்ளை சோளம் இதுங்க, வெள்ளை சோளத்தை நைட்டே ஊற வச்சுட்டேன். இது குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் இது இடித்தா இது மாவாகும், இல்லைனாக்கா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதை இடித்து இப்போ கூழாக்க போகிறோம். சோளத்தை மாவாக இடித்து எடுத்துன்னு வந்துருக்குறேன். இப்போ கேவுரு மாவெல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறேன். உலை கொச்சதும் கூழ் தொழ வேண்டியது தான். சோளத்தை அரைச்சாந்துட்டேன். இப்போ அதை கரைச்சி ஊற்றி கூழை தொழ வேண்டியது தான். சோளக்கூழ் ரெடி ஆகிடுது. இப்போ இறக்கி வச்சு சூடு ஆறுனதும் கூழை கரைச்சி குடிக்க வேண்டியது தான், சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இருக்குது பாரு சோளக்கூழ். கூழ் சூடு ஆறிடுது. இப்போ நம்ம அந்த கூழை எடுத்து கரைச்சி சாப்பிட வேண்டியது தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது மாதிரி மண் சட்டிலே ஆக்கணும். காலத்துக்கு இதுமாரி சோளக்கூழில் தயிர் வச்சுருந்து அதை போட்டு நம்ம கரைச்சி குடித்தா நல்லா உடம்புக்கு கூலிங்காக இருக்கும், நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கூழில் தயிர் கலந்து சாப்பிட்டா.
மண் ஏனத்தில் கூழை கரைச்சி வச்சுருந்து நம்ம கூலிங்காக ஆனதும் சாப்பிட்டோம்னா இந்த வெயிலுக்கு நல்லா உடம்பு கூலிங்காக இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். சோளக்கூழ் இந்த வெய்ய காலத்துக்கு நான் சோளக்கூழ் செஞ்சுருக்கிறேன். இந்த சோளக்கூழை சாப்பிட்டா உடம்பு கூலிங்காக இருக்கும். ரெண்டு பேருக்கு பிடிக்குன்றதால அந்த ஞாபகார்த்தமாக இந்த கூழை இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காருக்கு எங்கள் மாமனாருக்கும் சோளக்கூழ்னா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காகவே இதுக்கு செஞ்சுருக்கிறேன். வறுத்த மீன், கிளிச்ச மீன், துவரம்பருப்பு துவையல், பிரண்டை ஊறுகாய், வெங்காயம், புதினா ஊறுகாய், மாங்காய், ஊறுகாய் மிளகா, இதுமாரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வெயில் காலத்துக்கு நல்லாயிருக்கும். ஜில்லுன்னு மண் யானத்தில் செஞ்சு மண் யானத்தில் வச்சுக்கின்னு சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன் கூழை. ம் இந்த மண் யானத்துக்கும் இந்த கூழ் தயிர் போட்டு கரைச்சதுக்கும் அவ்வளோ வாசனை அருமையாக இருக்குது. மண் யானத்தில் கரைச்சி வச்சு சாப்பிட்டா கூலிங்காக ஜில்லுன்னு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு துவையல் சூப்பராக இருக்குது. வறுத்த மிளகாய்க்கும் கூழுக்கும் அட்டகாசமாக இருக்குது. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. Manvasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.